கள்ளக்காதலுக்காக குழந்தைகளை விஷம் வைத்து கொன்ற அபிராமியையும் அவரது கள்ளக்காதலன் சுந்தரத்தையும் போலீசார் ஒரே வேனில் நேற்று கோர்ட்டுக்கு அழைத்து செல்லும் போது கருப்பு துப்பட்டாவால் முகத்தை மூடிக்கொண்டு வந்த அபிராமி எதிரில் அமர்ந்திருந்த சுந்தரத்தை பார்த்ததும் கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் 3ஆம் கட்டளை பகுதியை சேர்ந்தவர் விஜய். தனியார் வங்கி ஊழியரான இவரது மனைவியும் தான் அபிராமி. இவங்களுக்கு அஜய் மற்றும் கார்னிகான்னு 2 குழந்தைகள் இருந்தாங்க. குன்றத்தூர் பிரியாணி கடையில் பணியாற்றிய ஊழியர் சுந்தரம் என்பவருடன் அபிராமிக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டுச்சு. சுந்தரத்துடன் சேர்ந்து வாழ்வதற்காக கடந்த மாதம் 31ஆம் தேதி குழந்தைகள் இருவருக்கும் பாலில் விஷம் கலந்து கொடுத்தும் கழுத்தை நெரித்தும் அபிராமி கொலை செஞ்சாங்க. இதையடுத்து கள்ளக்காதலன் சுந்தரத்தை கைது செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த அபிராமியை நாகர்கோவிலில் கைது செய்து புழல் சிறையில் அடைச்சாங்க. இந்த வழக்கு விசாரணைக்காக புழல் சிறையிலிருந்து அபிராமியையும் கள்ளக்காதலன் சுந்தரத்தையும் ஒரே வாகனத்தில் நேற்று அழைத்து வந்த போலீசார் ஸ்ரீபெரும்புதூர் நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் சிவசுப்பிரமணியம் முன் ஆஜர்படுத்தினாங்க. விசாரணைக்கு பின் இருவரின் நீதிமன்ற காவலும் வரும் 12ஆம் தேதி வரை நீடித்து மேஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டிருக்காரு. இதையடுத்து கள்ளக்காதலர்கள் அபிராமியும் சுந்தரமும் மீண்டும் புழல் சிறைக்கு பலத்த பாதுகாப்புடன் ஒரே வேனில் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஒரே வேனில் வந்த போதிலும் இருவரும் தனித்தனியாக சுற்றிலும் ஏராளமான போலீசாருடன் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. அவர்கள் இருவரையும் கோர்ட்டுக்கு கொண்டு செல்வதற்காக வேனில் ஏற்றிய போது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிட்டாங்க. அப்போது அபிராமி கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க. ஆனால் சுந்தரம் இறுகிய முகத்துடன் இருந்திருக்காரு. வேனில் இருந்து இறங்கி நீதிமன்றத்திற்கு செல்லும் போதும் திரும்பி வரும்போதும் அபிராமி தன் முகத்தை கருப்பு துப்பட்டாவில மூடியிருந்தாங்க. வழக்கு முடிந்து புழல் சிறைக்கு செல்வதற்காக வேனில் அபிராமி அமர்ந்திருந்த போது கண் கலங்கியபடி சோர்வாக இருந்தாங்க. அபிராமியை பார்க்க அவரது உறவினர்கள் யாருமே வரல. ஆனால் சுந்தரத்தை பார்ப்பதற்காக அவரின் காதல் மனைவி நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க.